காலை வணக்கம் நண்பர்களே. எல்லாரும் சொல்கிறாங்க, நாங்கள் வந்து பெண்களுக்காக போராடுறோம், நாங்கள் தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக போராடுறோம், பழங்குடி மக்களுக்காக போராடுறோம். சும்மா எல்லாம் முக்கியமான விஷயங்களெல்லாம் அவங்க இன்னும் கூட கவனிக்கல. ஒழுங்காக எதையும் படிக்கிறது இல்லை, சட்டங்களை தெரிஞ்சுக்கிறது இல்லை. என்ன மக்கள்லாம் தவிச்சிக்கிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்கள், ஒரு வக்கீல் எவ்வளோ திறமையாக வாதாடி ஒரு பழங்குடி பெண்மணிக்கு சொத்து வாங்கி கொடுத்துருக்காருன்னு பாருங்கள். இந்த தீர்ப்புல இருந்து நீங்கள் பல விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். வழக்கறிஞர்களாகிய நாம் வந்து நம்ம கிளைண்ட் பக்கம் நியாயம் இருக்குது, நீதி இருக்குது அப்படின்னும் போது நம்ம ஆழமாக சட்டம் என்னும் கடலுக்கு ஆழமாக உள்ளே நுழைஞ்சி எங்கெங்கெல்லாம் என்னென்ன சட்டம் இருக்குன்னு தெரிஞ்சு நடத்தினீங்கன்னா கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும்ன்றது இந்த தீர்ப்பு வந்து ஒரு நல்ல முன்மாதிரி. இது வந்து AIR 2025 Supreme Court, AIR 2025 Supreme Court 119, AIR 2025 Supreme 119, Tirthakumar and others versus Daduram and others. இந்த கேஸில் எம்ன்றவர் ஒருத்தர் இறந்து போயிடுறாரு. சஞ்சுங்னு ஒருத்தர் இறந்து போயிடுறாரு. அவர் இறந்த உடனே அவருடைய சொத்துக்கு வந்து அவங்க ஆண் வாரிசுகள் வந்து கேட்குறாங்க, நாங்கள் எங்களுக்கு தான் இந்த மொத்த சொத்தும் வேணும். ஏன்னா இந்து சக்சஷன் ஆக்ட் 1956 பிரகாரம் இந்த மலைவாழ் பெண்களுக்கு வந்து தந்தையினுடைய சொத்தை உரிமை கோர உரிமை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த வழக்கில் மிக திறமையாக அந்த வழக்கறிஞர் வாதாடி இவர் இறந்தது, இந்த சுஞ்சுங் சுங் இறந்தது வந்து 1956க்கு முன்னாடியே இறந்துட்டார் இவர். அதனால் அந்த சட்டம் அமலுக்கு வரத்துக்கு முன்னாடி இறந்ததுனால அப்போ என்ன சட்டம் இருந்ததுன்னு ஆராய்ச்சி பண்ணி Central Provisions Laws Act, Central Provisions Law ஆக்டுன்னு 2000 இது ஆக்ட் 20 ஆஃப் 1875, 1875 வரப்பட்ட சட்டப்படி பெண்களுக்கு அங்கே உரிமை கொடுக்கப்பட்டிருந்தது. என்ன அதை அடிப்படையில் அந்த பெண்களுக்கு உரிமை வாங்கி கொடுத்துருக்காரு. உச்சநீதிமன்றமும் அதை ஆமாம் கரெக்டு அப்படின்னு சொல்லிட்டு இறுதியாக இந்த மாநில அது மத்திய அரசாங்கத்துக்கு வந்து உச்சநீதிமன்றம் 19/2/2024 ஒரு உத்தரவு பிறப்பித்திருக்கிறது. உடனடியாக இந்த இந்து சக்சஷன் ஆக்டில் இருக்கிற அந்த மாபெரும் பிழை, இந்த மலைவாழ் பெண்களுக்கான உரிமையை மலைவாழ் பெண்களுக்கான பெண்களில் எல்லாருக்குமே மலைவாழ் பிரிவிற்கு இருக்கிற தடைகளை நீக்குமாறு உடனடியாக அதற்கான ஆராய்ச்சி செய்து அதை திருத்த சட்டம் கொண்டு வருமாறு உத்தரவிட்டிருக்காங்க. இதை வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க? நீங்கள் ஆர்கனைசேஷன், என்ஜிஓஸு, இந்த எஸ்சி எஸ்டி மக்களுக்காக உழைக்கிறவங்கன்னு சொல்லிக்கிறவங்கெல்லாம் போய் அது ஒழுங்காக செய்யலைன்னா அதுக்கு போராட்டம் பண்ணுங்கள். என்ன வேறு எது எதுக்கோ போராட்டம் பண்ணின்னு கேவலமாக இருக்குது. உங்களை அமைப்புகளை வந்து அந்த மக்களுக்கான அந்த அமைப்புகளை வந்து நீங்கள் அடிப்படையாக செய்ய வேண்டிய சட்டங்களில் எங்கெங்கெல்லாம் பெண்களுக்கு உரிமை மறு, இதில் வந்து மலைவாழ் பெண்கள் என்பது ஒரு பெண்கள் மொத்த தொகுப்புகளில் ஒரு பகுதி தான். அதனால் பெண்களுக்காக போராடுறவங்க கூட இந்த வழக்கை எடுத்து நடத்தலாம். இந்த வழக்கை முழுசாக படிச்சிங்கன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு தெரிய வரும். பல தீர்ப்புகள் இதில் பேசப்பட்டிருக்கு. அதில் வந்து மரபு கிளை, மரபு கிளை, மரக்கிளை, மரபு மரக்கிளை, அதாவது ஜேர்னலாஜிக்கல் ட்ரீ வரையணும். அதுதான் பார்ட்டிஷன் சூட்டில் நீங்கள் அந்த மரபு கிளை ஜேர்னாலஜிக்கல் ட்ரீ வரையலாம். அவங்க சூட்டை நம்பர் பண்ண மாட்டாங்க. அது எப்படி வரையிறதுன்னு இதில் போட்டிருக்கு. இதெல்லாம் பார்த்து வரைஞ்சி தான் வழக்கு போடணுன்றதை தெரிஞ்சுக்குங்க. நல்ல தீர்ப்பு, அடுத்த மக்களுக்கான நல்ல மகிழ்ச்சியான ஒரு வழக்குன்னு நினைக்கிறேன். காலை வணக்கம், நன்றி.